தமிழகத்தின் தனிப்பெரும் அடையாளமாக திகழும் சோழ தேசமான பெரிய கோயில் மண்ணில் பெருமை சேர்க்கும் விதமாக மிகவும் பிரம்மாண்டமாய் தஞ்சை கீழராஜ வீதியில் ஆனந்தம் சூப்பர் மார்க்கெட்.
ஆனந்தம் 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 கீழராஜ வீதி ஆனந்தம் வந்தாலே மளிகைகள், ஃபேன்சிகள், கிஃப்டுகள் விரும்பும் அனைத்தும் கிடைக்கும் ஆனந்தமிலே. தரமுடன் அனைத்து பொருட்களும் வாங்கிடவே, சவால் விடும் குறைந்த விலையில் வாங்கிடவே கீழராஜ வீதி ஆனந்தம் வாங்க. பழைய பேருந்து நிலையம் அருகில் தாங்க. ஆனந்தம் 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 கீழராஜ வீதி ஆனந்தம் வந்தாலே அனைத்து வீட்டு உபயோக பொருட்களும் தரமாய் வாங்கலாம் சவால் விடும் விலையினிலே.
சவால் விட்டு கூறுகிறோம், தரமான பொருட்கள் MRPயை விடவும் குறைந்த விலையில். எங்கள் விலை எங்கும் இல்லாத விலை. அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலை, தரமான பொருட்கள் என்று கடந்த 4 ஆண்டுகளில் மக்கள் மத்தியில் நற்பெயர் எடுத்த ஒரே சூப்பர் மார்க்கெட் ஆனந்தம் சூப்பர் மார்க்கெட். நீங்களே வந்து வாங்கி பார்த்து சொல்லுங்கள். தரமான பொருட்களை எங்கும் கிடைக்காத விலையில் வாங்கிட தஞ்சை மாநகரில் கீழ்த்தளத்திலேயே 12,000 சதுரடி பரப்பளவு கொண்ட மிகவும் பிரம்மாண்டமான ஒரே ஷோரூம் ஆனந்தம் சூப்பர் மார்க்கெட். பழைய பேருந்து நிலையம் மிக அருகில், கீழராஜ வீதி, Thanjavur.